Hi guys, எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் கணேஷ் காந்தி. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 4:56 PM. Date வந்து 5th August. பார்க்க போகிறது வந்து 6th August Tuesday Finance Nifty யோட expiry டே. ஓகேங்களா? ஸோ ஆஸ் வெல் அஸ் நம்ம வெனஸ்டே Bank Nifty எக்ஸ்பைரி இருக்குது, அதுவும் 0 ஹீரோ நம்ம ட்ரேட் பண்ணுவோம். ஸோ மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம எதிர்பார்த்த மாதிரி ஒரு ஃபாலை கொடுத்துருந்தாங்க. ஆனால் நான் இன்னைக்கு தான் வரும்ன்ட்டு எதிர்பார்க்கல, அதுவும் இவ்வளோ தூரம் உடனே வரும்னு எதிர்பார்க்கல. பரவாயில்ல, ஓரளவுக்கு மக்கள் நல்லாவே பயப்படுறாங்க அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். ஸோ வார் இன்னும் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிவிட்டு இன்னும் அதுக்கான ஷார்ட் அடிக்கல. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ராக்கெட் வந்து ஐ மீன் ஏவுகணைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது வந்து இன்னும் யூஎஸ் வந்து இஸ்ரேல் மேலே ஈரான் மேலே இன்னும் தாக்குதல் நடத்தலை, இன்னும் அனௌன்ஸ்மெண்ட்டில் இருக்குது. அதே சமயம் யூஎஸ் மார்க்கெட் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட், அதாவது ஒரு மிட் நைட்டில் நமக்கு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் இருக்குது அவங்களுடைய வேலை வாய்ப்புகள் பற்றி. ஸோ இதுக்கு என்ன அனௌன்ஸ்மெண்ட் கொடுப்பாங்கிறத பார்க்கணும். அதே சமயம் நவம்பர் மாதம் ஜாப்லாம் இருக்குது. ஓகே, ஐ மீன் எலெக்ஷன்லாம் இருக்குன்றதுனால, யூஎஸ் எலெக்ஷன் இருக்குன்றதுனால ரொம்ப நெகட்டிவாக அவங்க கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. ஓகேங்களா? இருந்தாலும் நம்ம இடத்த பொறுத்த வரைக்கும், இந்தியன் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் இந்த பிரேக் அவுட் ஆச்சு. சோஷியல் மீடியாவில் வந்து இந்த ஜப்பான் மார்க்கெட் வந்து ஜப்பானில் வந்து ஃபிக்ஸட் டெபாசிட்டோட இன்ட்ரெஸ்ட் எல்லாம், ஐ மீன் கடன் கொடுக்குறதோடைய வட்டி தொகையை வந்து ரொம்ப குறைச்சிட்டாங்க. அதனால் எல்லாரும் வந்து ஜப்பானில் இருக்கிற ஃபண்ட்ஸ் எல்லாம் வாங்கி ரீஇன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி ரைஸ் பண்ணியிருந்தாங்க. ஆக்சுவல் கான்செப்ட் அப்படி இருந்ததுன்னா பாகிஸ்தான்லலாம் யாரும் இன்வெஸ்ட்மெண்ட்டே கிடையாது, ஃபாரின் இன்வெஸ்டர்ஸே கிடையாது. ஆனால் பாகிஸ்தான் மார்க்கெட் இறங்குச்சு, அது கேட்டால் இந்தியன் மார்க்கெட் இறங்குச்சு, அதனால் பாகிஸ்தான் மார்க்கெட் இறங்குச்சுங்கிற மாதிரி சோஷியல் மீடியா நிறைய பூமர்ஸ்லாம் போயிட்டு இருந்தது. ஸோ அந்த ரூமர் எல்லாம் நம்ம பெருசாக எடுத்துக்காமல் எப்பவும் போல் டெக்னிக்கலாகவே நம்ம ஃபாலோ பண்ணலாம். இப்போ டெக்னிக்கல் கூட ஒரு ஃபண்டமெண்டல் ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் சொன்ன அந்த யூஎஸ் மார்க்கெட்டோட ரெண்டு விஷயம், ஒன்று வந்து வாரு, இன்னொன்று வந்து அவங்க அனௌன்ஸ் பண்ண போகிற employment issue. So employment issue பெருசாக இல்லைனா கூட நெகட்டிவாக முந்தைய விட கம்மியாக சொன்னாலும் 23,500ங்கிறது நம்மளுடைய அடுத்த டார்கெட்டாக இருக்கும். அவங்க நெகட்டிவாக சொல்லலை அப்படின்னா அவங்களுடைய அடுத்த டார்கெட்டு இந்த ஸ்பாட்டுக்கு எடுத்துகிட்டு போவாங்க, அதாவது 24,600 அப்படிங்கிற இடத்துக்கு எடுத்துகிட்டு போவாங்க. ஸோ இதை பிரேக் அவுட் பண்ணாமல் மேலேயே போகாமல் இங்கே ரன் பண்ணாங்கன்னா அடுத்த ஸ்ட்ரெச்சு இது மாதிரி இந்த ஸ்டார்டிங்கே வரும். 23,000லேருந்து 23,500க்குள்ளே மார்க்கெட்டை நிறுத்துவாங்க. நாளைக்கு இது நடக்குமா அப்படின்னு பார்க்கறதுக்கு நமக்கு ரெண்டு சாய்ஸ் தான் இருக்குது. ஒன்று, யூஎஸ் மார்க்கெட் இன்னைக்கு க்ளோசிங்கில் என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு க்ரீனில் முடிச்சாங்க அப்படின்னா நமக்கு 24,400 அதிகபட்சமாக 24,650 வரையும் எடுத்துகிட்டு போகலாம் நாளைக்கு. ஓகேங்களா? கீழே வருது அப்படின்னா டைரெக்டாக 23,600 வரையும் போகும். யூஎஸ் மார்க்கெட் நெகட்டிவ்ல ஹெவி நெகட்டிவ் கொடுத்தாங்கன்னா 23,600, 23,000, 22,000 அப்படிங்கிறது ஈஸியாக போயிடும்.
ஓகேவா? இன்னைக்கு ஸ்டாக்ஸ் எதுவுமே பார்த்தீங்கன்னா பெருசாக ஃபாலோலாம் இல்லை, மார்க்கெட் விழலை, எல்லாம் ஃப்ரீயாக தான் இருக்குது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை நமக்கு கொடுத்துருப்பாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நான் அதை ட்ராப்புன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா நம்ம போன மாதமே நம்ம எக்ஸிட் ஆகணுங்கிற முடிவு எடுத்திருந்தோம் இல்லையா? அதே மாதிரி Bank Nifty, பேங்க் Nifty யை பொறுத்த வரைக்கும் நம்ம ஆஸ் யூஷுவல் நம்ம சொன்னதை விட கொஞ்சம் வேகமாகவே இறங்கிட்டாங்க. இப்போ அடுத்தது அவங்க 46,000 ரொம்ப ஈஸியாக வரதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஜஸ்ட் இந்த இடத்த ஒரு பிரேக் அவுட் கொடுத்தா போதும். 49,530 அப்படிங்கிற இடத்த பிரேக் அவுட் ஆனாங்கன்னா நமக்கு ஈஸி ஷார்ட் கிடைக்கும். இது ஒரு பெரிய ஷார்ட்டாக இருக்கும். அஃப்கோர்ஸ் இதுவும் கரெக்ஷனில் தான் வரும், கிராஷில் வராது. Nifty மட்டும்தான் கிராஷில் வரும், Bank Nifty கிராஷில் வராது. Bank Nifty 46,000க்கு கீழே வந்தால் மட்டும்தான் கிராஷ். ஓகேங்களா? அது வரையும் நம்ம ஃப்ரீயாகவே ட்ரேட் பண்ணலாம் பேங்க் Nifty யை பொறுத்த வரைக்கும். ஓகே, டியூஸ்டே பொறுத்த வரைக்கும் நான் சொன்ன மாதிரி Nifty யை பேஸாக வச்சு தான் நம்ம Bank Nifty, Finance Nifty எல்லாமே ட்ரேட் பண்ண போகிறோம். என்னது, ரெண்டே ரெண்டு கான்செப்ட் தான். யூஎஸ் மார்க்கெட் க்ரீனில் முடிச்சாங்க அப்படின்னா நம்மளோட டார்கெட் 24,400னும் 24,650னும் வச்சுக்கோங்க. ரெட்டில் முடிச்சாங்கன்னா 23,880 கிராஸ் பண்ணி கீழே வந்துட்ட பிறகு 23,600 ஃபஸ்ட் டார்கெட்னும் 23,200 ஃபஸ்ட் செகண்ட் டார்கெட்னும் வச்சு மார்க்கெட்டை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? Nifty இங்கே ரீச் ஆக சொல்ல Bank Nifty எங்கே வருதோ அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ட்ரேட் பண்ணிக்கலாம். இல்லைனா நாளைக்கு லைவ்ல எப்படி இருக்காங்கன்ற மூமெண்ட்ஸை பார்த்துட்டு நான் உங்களுக்கு டெலகிராமில் போஸ்ட் பண்ணுறேன். So crude oil and futures பார்த்துருவோம். க்ரூட் ஆயிலை பொறுத்த வரைக்கும் நமக்கு ப்ளா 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 ப்ளான்னு சொல்லிட்டு ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு நியூ டவுன் வந்துட்டாங்க. இந்த கிராஸ் வருது. ஸோ ஒன்று நம்ம இந்த 6,325 கிராஸ் பண்ண பிறகு நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நீங்கள் டவுன் எடுக்கிறீங்கன்னா எடுக்கலாம், ஆனால் நமக்கு ஸ்டாப் லாஸ் கிடையாது. ஏன்னா இவங்க எப்போ வேணும்னாலும் ஒரே ஷாட் இந்த மாதிரி எடுத்துட முடியும். நான் சொன்ன மாதிரி யூஎஸ் மார்க்கெட்டு சப்போஸ் க்ரீனில் முடிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, க்ரூட் ஆயிலும் ஏறிடும். ஓகேங்களா? அதனால் நம்ம இதில் கொஞ்சம் கவனம் வந்து பாசிட்டிவாகவோ நெகட்டிவாக செலுத்த முடியாது. எனிவே நம்ம லைவ்ல மூவ்மெண்ட்ஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இப்போதைக்கு பெரிய மூவ்மெண்ட்ஸ் எதுவும் கொடுக்கல, அங்கேயே தான் சஸ்டெயின் பண்ணிட்டு இருக்காங்க. ஒன்று பண்ணலாம், 6,250 கிராஸ் பண்ணுச்சுன்னா பை பண்ணலாம். அப்படி இல்லை 6,000க்கு கீழே வந்தாங்கன்னா புட் ஆப்ஷன்ஸ் போகலாம். ஓகேங்களா? ஆனால் புட் ஆப்ஷன்ஸு டவுட்டு தான், எனக்கு ஒன்றும் பெருசாக அந்த அளவுக்கு திருப்தி இல்லை. அப்படி வந்தாலும் கீழே ஜீரோ ஹீரோவில் கால் ஆப்ஷன்ஸில் தான் நான் அதிக கவனம் செலுத்துவேன். எனிவே லைவ்ல பார்ப்போம் எப்படி இருக்குன்னுட்டு. ஓகே, வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கீழே கமெண்ட்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். மற்ற நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஆஸ் வெல் டெலிகிராம் லைவ்ல நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். Thank you, take care, bye.